அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த கடவுளை வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியை பொறுத்தவரை சூரியன் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளியிடத்துல உங்களுடைய செல்வாக்கு கொடி கட்டி பறக்கலாம். ஆனால் வீட்டுக்குள் நீங்கள் வீட்டில் பூச்சி போலதான். மேலும் உங்களுடைய பேச்சுக்கு எந்த மரியாதையும் கிடைக்காது. அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளுங்கள். சந்திர பகவானின் இடப்பெயர்ச்சிகளால் ஏமாற்றமான பலன்களை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. வருமானம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். பழைய கடன்களை நீங்க அடைப்பீங்க. புதிய முயற்சிகளில் இறங்குவீங்க. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் புரிந்துணர்வு இல்லாத காரணத்தினால் பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உயர்ந்த மனிதர்களின் ஆலோசனையினால் உங்களுடைய மனமாற்றங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் புதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. ஒன்றுக்கு இரண்டாக லாபம் வரும் என்று ஆசை வார்த்தைகள் காட்டி உங்களை ஏமாற்று பார்ப்பாங்கள். விழிப்போடு நடந்து அதிலிருந்து விடுபட முயற்சி செய்யுங்கள். குரு எட்டாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல உங்களுக்கு மிகுந்த எச்சரிக்கை தேவை. அரசாங்க ஊழியர்களை பகைத்து கொள்ளாதீங்க. தனியார் துறை ஊழியர்களுக்கு உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில சில போராட்டங்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. திருமண நிகழ்ச்சிகளுக்கான செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் உண்டாகலாம். சனி ஐந்தாம் வீட்டுல இருக்காரு. பழைய வீட்டை புதுப்பித்து அலங்காரம் செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராகு ஆறாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் படிப்பு செலவுக்காக நீங்க கடன் வாங்குவீங்க. கேது பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களின் சந்திப்பால் உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு. எந்த விஷயத்திலும் நேர்மையாக நீங்க நடந்து கொள்ளும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உற்சாகமாக செயல்பட்டு தங்களுடைய திட்டங்களை நிறைவேற்றுவாங்க. இல்லத்தரசிகள் பழைய கடன்களை திருப்பி செலுத்துவதில் முனைப்பாக இருப்பாங்க. தொழில்துறையில மற்றும் வியாபாரிகள் பல நல்ல மாற்றங்களை எதிர்கொண்டு முன்னேற்ற பாதையில் நடைபோடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகர்கள் இதுவரை சந்தித்த தடை தாமதங்கள் விலகி பதவி உயர்வு பெறுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய பொறுப்புகளை உணரும் காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உடல்நலனை பொறுத்தவரை இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு அகலும். துப்புரவு தொழிலாளர்களுக்கு உணவு இதர பொருட்கள் தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் காணப்படும். பொருளாதார வசதிக்கு குறைவு எதுவும் இருக்காது. புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபட வேண்டாம். உடல் நலம் சீராகும். கணவன் மனைவிக்கிடையே உறவினர்களால் சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். நண்பர்களுக்காக செலவு செய்ய நேரிடலாம். சகோதரர்களால் அனுகூலம் உண்டு. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்கும். வேலையில இருப்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரத்துல எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகளை சமாளிக்க நீங்க கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். முயற்சிகள் அனைத்துமே இப்பொழுது வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா நாலு, ஒன்பது. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணர். தினமும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கிருஷ்ண பகவானுக்குரிய மந்திரங்களையும் உச்சரித்து வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும், கிரகநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பொதுவாக உங்களுடைய ராசியில சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு பாதங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் புதன், அது மட்டும் இல்லாமல் தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல சனி, ரண ருண ரேகஸ்தானத்துல ராகு, அஷ்டமஸ்தானத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாக கேது அமைஞ்சிருக்கு. அயன சயன போகஸ்தானத்துல உங்களுக்கு கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் உங்களுடைய கோபத்தை கட்டுக்குள் வைத்து கொள்வதன் மூலம் காரியங்கள் சாதகமாக நடைபெறலாம். எதிலும் இருபரியான நிலை காணப்படும். அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகலாம். கவனமாக இருக்க வேண்டும். எதை பேசுவதாக இருந்தாலுமே உங்களுடைய பேச்சில் நிதானம் தேவை. வாழ்க்கை துணையின் உடல்நலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் மிகப்பெரிய ஒரு டென்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீண் அலைச்சல் இருக்கும். வீண் பகை உண்டாகலாம். தொழில் வியாபார தொடர்பான காரியங்கள் தாமதமாக ஏற்படலாம். பண வரத்து எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு குறையக்கூடும்.
பெண்களுக்கு எதிர்பாராத தகவல் தாமதம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில் உங்களுடைய சொத்துக்களை அடைவதில் சில தடைகள் ஏற்படும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு இருக்கு. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் க மிகப்பெரிய ஒரு மாற்றம், புதிய வாய்ப்புகள் பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நற்பெயர் எடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம். எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்தில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது உங்களுக்கு நன்மையே தரும். பெண்களுக்கு அக்கம் பக்கத்தாருடன் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க. பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு மிக ஒரு சிறப்பான நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபமேற்றி முருகப்பெருமான ம மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது. இந்த வாரம் இனிய பயணங்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். மனைவி மக்களின் உடல்நிலையில மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்திற்காக உங்களுடைய சந்தோஷங்களை நீங்க தியாகம் செய்வீங்க. குடும்பத்தாரிடையே வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் உங்களுடைய வீட்டிலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பொங்கும். தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. திடீர் பயணம் மூலம் ஆதாயம் ஏற்படலாம். புதிய கடன்களை வாங்கி பழைய கடன்களை நீங்கள் அடைத்து விடுவீங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் மூலம் பணம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிகளை நீங்கள் கடமை உணர்வுடன் நிறைவேற்றும் அரசு பணியாளர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவு நிச்சயம் பெறுவீங்க. அன்புக்கு இனியவானவர்களால் உங்களுக்கு கண்ணீர் துளிகள் துடைக்கப்படும். சோம்பல் அகற்றி சுறுசுறுப்புடன் இருப்பது நல்லது. உங்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வோடு நீங்கள் செயல்பட்டு வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு போட்டிகள் குறையும். எதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். கல்வியில முன்னேற்றம் காண்பீங்க. எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். உங்களுடைய ஒத்துழைப்பால் உங்களுடைய சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு குறையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கூடுமான வரை பயணத்தை தவிர்ப்பது நல்லது. எதிர்பார்த்த பணவரவு இருக்கு. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு கோபம் வரலாம். எனவே கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் உங்களுடைய காரியங்கள் சாதகமாக நடைபெறும். எதிர்பார்த்த பண தேவைகள் உங்களுக்கு உண்டாகலாம். அதனை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறையும். ஆர்வமுடன் உங்களுடைய பாடங்களை நீங்க படிப்பீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.